அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூன்று துஆக்கள் இருக்கின்றன, அவைகள் எவ்வித சந்தேகமின்றி ஏற்றுக்கொள்ளப்படும். முதலாவது அநீதி இழைக்கப்பட்டவரின் துஆ. ஒருவர் மற்றுமொருவருக்கு அநியாயம் செய்து அந்த அநியாயம் செய்யப்பட்டவர் அல்லாஹு தாலாவிடத்திலே துஆ கேட்டால் அல்லாஹு தாலா அவைகளை எவ்வித திரையுமின்றி ஏற்றுக்கொள்கிறான் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை தெளிவுபடுத்துகிறார்கள். இத்தகி தஅவத்தல் மத்லூம், அநீதி இழைக்கப்பட்டவரின் துஆவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், ஏனென்றால் அவருக்கும் அல்லாஹுக்கும் இடையிலே எவ்விதமான திரையும் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே நாம் யாருக்காவது அநியாயம் செய்தால் அவர்களிடத்திலே போய் மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும். அநியாயம் செய்த பொழுது அவர் அல்லாஹு தாலாவிடத்திலே துஆ கேட்டால், எங்களுக்கு எதிராக பதுஆ செய்தால் அல்லாஹு தாலா அவைகளை எவ்வித திரையுமின்றி அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அது முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவர்கள் மாற்று மத சகோதரர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய துஆவையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கிறான். இரண்டாவது துஆ, பிரயாணம் செல்பவர் துஆ கேட்கிறார் என்றால் அல்லாஹு தாலா அவருடைய துஆவையும் ஏற்றுக்கொள்கிறான். எந்த சந்தேகமும் இல்லாமல் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். ஆனால் அந்த பிரயாணம் ஹலாலான பிரயாணமாக இருக்க வேண்டும். ஹராத்தை நாடி இருக்கக்கூடாது. அதே போன்று ஹராமான செயல்களை செய்வதற்காக இருக்கக்கூடாது. உறவு முறைகளை துண்டிப்பதற்காக இருக்கக்கூடாது. அதே போன்று அவர் செல்லக்கூடிய நேரத்திலே அவருடைய சாப்பாடோ அவருடைய குடிப்பானமோ அவருடைய ஆடையோ எந்தவித ஹராமும் கலந்திருக்கக்கூடாது. இவ்வாறான முறையிலே நல்ல ஒரு பிரயாணம், நீண்ட தூரம் ஒரு பிரயாணம் செய்கிறார் என்றால் அல்லாஹு தாலா அந்த பிரயாணத்திலே கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கிறான். மூன்றாவது, ஒரு தாய் தந்தை தனது மகனுக்காக வேண்டி கேட்கக்கூடிய துஆவை, தாய் தந்தையர்கள் தனது பிள்ளைகளுக்காக கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹு தாலா எவ்வித சந்தேகமுமின்றி அந்த துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். எனவே ஒரு தாய் தந்தையர்களாகிய நாங்கள் எங்களுடைய குழந்தைகளுக்கு பதுஆ செய்வதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் எமது குழந்தைகளுக்காக வேண்டி நாங்கள் பிரார்த்திப்பவர்களாக நாங்கள் மாற வேண்டும். நாங்கள் அதற்கு மாற்றமாக பதுஆ செய்துவிட்டால் அவர் பாதிக்கப்படுவது எமது குழந்தைகள் தான். பாதிக்கப்பட்ட பின்பு நாங்கள் கை செய்தப்பட்டு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. எனவே அல்லாஹு தாலா பெற்றோருடைய துஆவை எந்தவித திரையும் இல்லாமல் அல்லாஹு தாலா எந்த சந்தேகமும் இல்லாமல் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே நாம் அவைகளை பயந்து கொள்ள வேண்டும். எமது குழந்தைகளுக்கு பதுவா செய்யாது எமது குழந்தைகளுக்கு நாங்கள் துஆ செய்யக்கூடியவர்களாக நாங்கள் மாற வேண்டும். இந்த ஹதீஸை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிறது. அல்லாஹு தாலா மூன்று மனிதர்களுடைய துஆவை எந்தவித சந்தேகமுமின்றி அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். முதலாவது மனிதர் அநீதி இழைக்கப்பட்டவரின் துஆ.
அல்லாஹு தாலா அவை ஏற்றுக்கொள்கிறான். இரண்டாவது, பிரயாணம் செல்லக்கூடியவர் துஆ செய்கிறார், அல்லாஹ் அதையும் ஏற்றுக்கொள்கிறான். மூன்றாவது, தாய் தந்தர்கள் தனது குழந்தைகளுக்காக கேட்கக்கூடிய துஆவையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கிறான் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருடைய நல்ல துஆக்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக.